Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆகிருக்கு. டே என்னவோ நல்லா சூப்பராக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் போக போக தான் வெயில் தாங்க முடியாமல் ரொம்ப கொளுத்தி எடுக்குது. ஊருக்கு பக்கமே ஆறு இருக்கிறதால பார்த்திங்கன்னா அடிக்கடி எங்களுக்கு வந்து ஆற்று மீன், ஆற்று நண்டு, நத்தை இதெல்லாம் வந்து கிடைக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நண்டும் நத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்பா. அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டி நண்டு தான். அதை அம்மா அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி தரேன், நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலே அந்த ஓடு மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த இதெல்லாம் அப்படியே வாஷ் பண்ணி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா நம்ம குட்டி பையனும் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டு உட்காந்து விளையாடிட்டு தான் இருக்காங்க. சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே நான் இஞ்சி பூண்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தால் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கோலி குண்டு பேக்கெட்டோட தூக்கிட்டு வந்துட்டான். தம்பி வாங்கிட்டு வந்திருந்தான். அதை வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கான். நண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் அம்மா வந்து நல்லா காரமாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா நண்டு வதக்கிட்டு மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக மிளகாய் தூளும் அப்புறம் நமக்கு வேணும்னா பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப காரம் சாரமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வறுத்து கொடுத்துருக்காங்க. அப்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஃபைனல் அவுட்புட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா காரம் சாரமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பையனுமே வந்து நான் ஒரு டைம் தான் வந்து அவனுக்கு நண்டே கொடுத்துருக்கேன். சென்னையில் இருக்கும்போது கடல் நண்டு வாங்கி நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவனே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். கூடவே ஒரு பப்பி குட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த காலெல்லாம் மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆற்று நண்டு வறுவல், நத்தை வறுவல், சாதம் வடிச்சிருக்காங்க. அப்புறம் இட்லி சாம்பார், அம்மா வந்து ரசம் வச்சிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான். யாருக்கெல்லாம் ஆற்று மீன் நண்டு நத்தெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நண்டும் நத்தையும் பெரியம்மா வீட்டுக்கு சித்தி வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அனுப்பியிருந்தோம். பெரியம்மா வீட்டில் வந்து தேங்காய் பூ உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க ரிட்டன். சித்தி வந்து பலகாரம் செஞ்சுருந்தாங்க, அதுவும் வந்து திரும்பி வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை தான் உட்காந்து ஒரு பையன் பொரிச்சின்னு இருக்கான். வெயில் கொஞ்சம் மோசமாக இருக்கிறதால மரத்துக்கடியிலேயே மோஸ்ட்லி ஃபேன் காற்றும் அவாய்ட் பண்ணிவிட்டு மரத்துக்கடியிலே தான் உட்காந்து இருக்கிறது. காரமும் கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது காரம் சாப்பிட்றதுக்கும். கொடுக்காப்புளியும் அம்மா கிடச்சதுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதான் பையனுக்கு உரிச்சு கொடுத்துட்டு அப்படியே மரத்துக்கடியிலே வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் டே தான். கொல்லையில் கொஞ்சம் வேலை இருக்குது. கரும்புக்கு வந்து பார்க்கட்டா வந்து ஆளுங்க வந்து வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து சாம்பார் வந்து அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடணும்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு காயெல்லாம் வந்து பறிச்சுட்டு சொல்லியிருந்தாங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் பறிக்க வந்திருக்கோம். பையன் நட்ட வெண்ணெய் செடியும் வந்து நல்லாவே வந்து முளைச்சி வந்திருக்கு. முளைக்குமா இருக்காதுன்னு நினச்ச அந்த வெயிலில் நல்லாவே முளைச்சி தான் வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மட்டும் கோழி கொத்திடுச்சு, மற்றதெல்லாம் வந்து நல்லாவே வந்து முளைச்சி வந்திருக்கு.
லாஸ்ட்டாக இருக்கிறது ஒரே பலாப்பழம் தான், அதுவுமே வந்து பழுத்துடுச்சு. பறிச்சுட்டு போகணும். கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா சூப்பராக நாட்டு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 தக்காளி பழம் மட்டும் கிடச்சிது, நாட்டு தக்காளி எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்கொலை பழுத்து குருவி சாப்பிடுது, அது கூட தெரியல. எனக்கு கொத்தி கொத்தி சத்தம் கேட்டது, போய் எட்டி பார்த்தா பழுத்தே தொங்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே பறிச்சுட்டு வந்தாச்சு. சொரக்காய் கூட்டும் பாவக்காய் குழம்பும் வச்சுருந்தாங்க. புளிச்சக்கீரை வந்து நேற்று கொஞ்சம் கடைஞ்சிருந்தாங்க, அதுதான் இருக்குது. காலையிலே வந்து சாப்பாடு செஞ்சாச்சு. ஆளுங்களுக்காக வந்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சு தான் அம்மா சாப்பாடு கொடுக்க எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. தம்பிக்கு மேரேஜுக்கு பலகாரம் செய்கிறதுக்கு இன்றைக்கி அரிசி இடித்து பாகக்காசி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சித்தி காலையிலே வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வேலைகள் தான் போயிட்டு இருக்குது. அரிசியெல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் வந்து காய வச்சாச்சு. இப்போது அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை பாகு காசுறதுக்காக தான் சித்தப்பா எல்லாமே சேர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
அரைப்படி தண்ணி ஒரு மரக்காலுக்கு அரைப்படி ஒரு மரக்கால் சர்க்கரைன்னு வச்சுக்கோ.
ஓ, ஆனால் நம்ம பதம் மட்டும் கரெக்டாக எடுக்கணும்.
ஆ,
ஒரு மரக்கா சர்க்கரைக்கு
அரைப்படி தண்ணி வச்சா கூட போதும்.
6 லிட்டர் தண்ணி.
இப்போ நம்ம தண்ணி கனமாக வச்சுக்கணும்.
சூப்பராக பாகு காசி வச்சாச்சு. இனி பலகாரம் சுட வேண்டியது தான். கண்டிப்பாக அந்த ஒரு விலாகும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ராயிங் நோட்லாம் எடுத்து வச்சுட்டு ஒருத்தர் உட்காந்தியாச்சு.